சிபிசிஐடி விசாரிக்கிற அன்னைக்கு இங்க இருந்து ரஜினிகாந்த் சொல்லி ஒரு கூத்தாடி அங்க என்ன சொன்னாங்க? ஏய் நீ பேசு, நீ பேசு, என்ன சொன்ன நீ?
இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆனதே போலீஸ் அடிச்ச பிறகுதான். அந்த சமூக விரோதிகள் போலீஸ் அடிச்சாங்க. அப்போ இருந்தா ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு. ஓகே, வேற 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 யாரும் கேள்வி இருக்கா?
போலீஸை தாக்குனாங்க, போலீஸை தாக்குனதுனாலதான் இந்த கலவரம் நடந்துச்சுன்னு நீதிபதி அருணா ஜெகதீசன் அவங்களுடைய என்ன சொல்றாங்க, போலீஸை தாக்குனதுனால இந்த கலவரம் நடக்கல, போலீஸ் ஷூட்டிங் ஃபயரிங் பண்ணதுக்கு பிறகுதான் கலவரம் ஏற்பட்டிருக்கு. கலவரம் பண்ணவங்க யார் யாருங்கிறது அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்ல இருக்கு. சிபிஐல அவங்க நீதிபதி கொடுத்துருக்காங்க. கொடுத்து இவங்க மேல எல்லாம் நீங்க நடவடிக்கை எடுங்க, இதெல்லாம் அடையாளம் கண்டுபிடிங்க அப்படின்னாக்க அவங்க எல்லாம் யாருன்னு எங்களால அடையாளம் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி சிபிஐ சொல்றாங்க. அவங்க யாருன்னு தெரியல. ஏப்பா தெரியல? நீங்க பாதுகாக்கிறீங்களா? நீங்க ஏவி விட்டீங்களா? நீங்க வந்து ஆள் அனுப்பிச்சீங்களா? அப்படித்தானங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நடந்தது. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நம்ம வந்து நியாயப்படுத்தல. ஆனா அதை கலைக்கிறதுக்கு அவ்வளவு நாள் வந்து ஒற்றுமையாக எந்த விதமான வன்முறைக்கும் இடம் கொடுக்காம போராட்டத்தை நீங்க எப்படி கலைச்சிங்க? பிரிவினைவாதிகள் உள்ள வந்துட்டான், யார் அந்த பிரிவினைவாதி? அவன் அடையாளம் கண்டுபிடிக்க முடியலையா? பெண் போலீஸ் போய் வந்து ஆட்டோக்கு தீ வச்சீங்களே, அவங்களை அடையாளம் கண்டுபிடிக்க முடியலையா? அங்கேயும் அதானே நடந்தது, இங்கேயும் அதானே நடக்குது. இங்க முகத்திரை கிழிஞ்சிருச்சா? என்னென்னலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. செய்தியும் சிந்தனையும் என்ற பகுதியில் இன்றைய செய்தியாக நாம் சொல்லவிருக்கக்கூடிய விஷயம், ஒன்றிய அரசின் விசாரணை அமைப்புகள் அவற்றின் தராதரங்கள் என்ற தலைப்பில் சில விஷயங்கள் இங்கே பகிர்ந்து கொள்ளப்படவிருக்கிறது. சில நாட்களாக ரொம்ப பரபரப்பாக பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சென்னை உயர்நீதிமன்றம், அதில் நீதியரசர்கள் ஜஸ்டிஸ் எஸ் எஸ் சுந்தர் அவர்களும் ஜஸ்டிஸ் செந்தில்குமார் அவர்களும் வழங்கியிருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு, சில அப்சர்வேஷன்கள், அது குறித்து இன்றைக்கு ஊடகங்களில் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய விவாத பொருளை, மிகப்பெரிய ஒரு விவாதத்தை உருவாக்கியிருக்கு. அது நியாயமும் கூட. அதை வந்து தேவையற்றது அல்லது கூடாதது என்பதாக நம்ம வந்து சொல்ல வரல. அது வந்து இந்த சமுதாயத்துக்கு ஜனநாயகத்தை, ஜனநாயக விழுமியங்களை விரும்பக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு அது மிகவும் தேவையான ஒன்றும் கூட என்பதாக நம்ம வந்து அந்த செய்தியை பதிவு பண்ணிட்டு சில விஷயங்கள் வந்து உங்களுடைய சிந்தனைக்காக நம்ம எடுத்து வைக்கிறோம். இதில் வந்து எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை. அதையும் தாண்டி எதையும் நம்ம வந்து கையில் மடியில் போட்டு பேசலை. இன்றைக்கு விவாத பொருளாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து உங்கள்கிட்ட வந்து பகிரங்கப்படுத்துகிறோம். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது வேதாந்தா குழுமம், வேதாந்தா ரிசோர்சஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தின் அடிப்படை தன்மை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்க, அவங்க வந்து ஓல்கன் இன்வெஸ்ட்மெண்ட் என்பதாக ஒரு நிதி அமைப்பை உண்டாக்கி இருக்கிறாங்க. அதனுடைய ஓனரு, அதனுடைய ப்ரொப்ரேட்டர்னு anil agarwal. இவர் வந்து ஒரு மார்வாடி. எப்படி இவரை வந்து அடையாளப்படுத்துகிறாங்கனாக்க, மெட்டல் கிங்கு என்பதாக இவரை வந்து அடையாளப்படுத்துகிறாங்க. அதாவது வந்து உலோகத்துறையில் இவர் வந்து ஒரு அரசர் மாதிரி என்பதாக வந்து அவருக்கு வந்து அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு உலோகத்துறையை, அதனுடைய வந்து ப்ரொடக்ஷனை, உற்பத்தியை, அதனுடைய விலை ஏற்றத்தை, விலை குறைப்பை, அல்லது அந்த மார்க்கெட்டை கையாளக்கூடியவராக, அதை தீர்மானிக்கக்கூடியவராக அந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான வந்து ஒரு ஆளாக இருக்கிறார் அவர். இந்த விஷயத்தில் துப்பாக்கி சூடு எங்கே நடந்திருக்கு, எப்போ நடந்திருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தூத்துக்குடியில் வச்சு இந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதனுடைய அடிப்படை காரணங்கள் அவங்க சொல்கிறது யாருங்க, காவல்துறையிலிருந்து சொல்லப்படக்கூடிய சில செய்திகள். அது எப்படி இருக்குன்னாக்க, இந்த வேதாந்தா குழுமம் தாமிர உருக்கு ஆலையே வந்து தூத்துக்குடியில் வந்து அதை நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. அதனால் சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த இடிந்தகரை, தூத்துக்குடி மாவட்டங்களில் சில பகுதிகள், அதுவும் கடற்கரை ஓரங்கள் மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு வந்து இந்த சுற்றுச்சூழல் கேட்டனால புற்றுநோய்கள் உண்டாகுது, தீராத வந்து உடல்நலை பிரச்சனைகள் உண்டாகுது. இதை வச்சு அப்போ வந்து அப்சர்வேஷனில் அதில் வந்து ஆய்வுகளில் சமூக செயற்பாட்டாளர்கள், சமூக நலன் விரும்பிகள் எதை வந்து பதிவு பண்ணுறாங்கன்னு கேட்டாக்க, இந்த ஆலையினுடைய கழிவுனால தான் இந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க, நிரந்தர நோயாளிகளாக ஆகுறாங்க, அதனால இந்த ஆலையை மூடணும்னு சொல்லி ஒரு கருத்து உருவாக்கம் ஏற்படுது, ஒரு பேசு பொருளாக வந்து மாறுது. இவ்வளவு நடந்துக்கிட்டு இருக்கப்பே கூட வந்து இந்த வேதாந்தா குழுமம் என்ன பண்ணுறாங்க, இந்த ஸ்டெர்லைட் ஆலை என்ன பண்ணுறாங்க, அந்த நிர்வாகம் என்ன பண்ணுறாங்கன்னா அதை விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு முயற்சியில் இறங்குறாங்க. ரெண்டாம் கட்ட தொழிலகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு முயற்சியில் இறங்குறாங்க. இப்போ மக்கள் போராட்டம் வெடிக்குது. ஏறக்குறைய தொண்ணூத்தொம்பது நாட்கள் அந்த மக்கள் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த ஊரில் தூத்துக்குடியை சுற்றி பல இடங்களில் போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. தொண்ணூத்தொம்பது நாள் எந்த விதமான வன்முறையும் இல்லை, எந்த விதமான அராஜகமும் இல்லை. ஜனநாயக வழிமுறையில் இந்த நாட்டில் அனுமதிக்கப்பட்ட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தங்களுடைய எதிர்ப்பை ஏறக்குறைய தொண்ணூத்தொம்பது நாட்கள் அந்த மக்கள் பதிவு பண்ணுறாங்க. நூறாவது நாள் நூறாவது நாளுங்கிறப்போ ஒரு போராட்ட வடிவத்தில் இயல்பாகவே சில விஷயங்கள் வந்து முன்னெடுக்கப்படும். எல்லாருமே பேரணியாக போய் கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டரை சந்தித்து நாம் வந்து இதுக்கு வந்து ஒரு தீர்வு கேட்கணும், போராட்டக்காரங்க அவ்வளோ பேருமே நம்ம போவோம் என்பதாக ஒரு முடிவு எடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா மூவ் பண்ணுறாங்க. இதை வந்து இந்த மாதிரி ஒரு போராட்டம் வடிவம் எடுக்கிறத அந்த முதலாளி யாருங்க, anil agarwal விரும்பலை. ஒன்று. ரெண்டாவது, நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கனாக்க, இவங்களுக்கு வந்து சரியான ஒரு பாடம் கற்பிக்கணும் என்பதாக வந்து அந்த வேதாந்தா குழுமத்துடைய முதலாளி வந்து திட்டமிடுறார். இது கூட்டு சதி. இது வந்து யார் யாரெல்லாம் இதில் வந்து பங்கெடுக்கிறாங்கனாக்கா, நிர்வாக ரீதியாக கலெக்டர்லேருந்து, அன்னைக்கு இருந்த தாசில்தார்லேருந்து, அன்னைக்கு இருந்த டிஆர்ஓலேருந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அவ்வளோ வருவாய்த்துறை அதிகாரிகளும் இதில் வந்து சம்மந்தப்படுறாங்க. அதையும் தாண்டி அன்னைக்கு தூத்துக்குடியுடைய எஸ்பி, அந்த மண்டல டிஐஜி, ஐஜி, காவல்துறையில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் இவ்வளவு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய வந்து சதித்திட்டத்தை மக்களை அச்சுறுத்தக்கூடிய விஷயத்தில் எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு கற்பிக்கப்பட இருக்கக்கூடிய இந்த பாடம் வந்து இனிமேல் யார் ஒருத்தரும் எந்த ஒரு அமைப்பும் இல்லை எந்த ஒரு மக்கள் திரளும் யாருக்கு எதிராகவும் நம்ம யாரெல்லாம் அடையாளப்படுத்துகிறோம், யாரெல்லாம் கைதூக்கி விடணும்னு சொல்லி பிரியப்படுறோமோ அந்த முதலாளிகளுக்கு எதிராக யாருமே போராட்ட வடிவங்களை கையில் எடுக்கக்கூடாது என்பதாக வந்து இதை ஒரே ஒரு முடிவாக முடிச்சு விட்டுறணும். இந்த பயம் இந்த மக்களிடத்துல போராட்டத்தை கையில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களிடத்துலையும் வரணும் என்பதாக திட்டமிட்டு இந்த பச்சை படுகொலைகளை நிகழ்த்துறாங்க. என்னைக்குங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி போராட்டத்துடைய நூறாவது நாள். எத்தனை பேர் அதில் படுகொலை பண்ணப்பட்டிருக்காங்க? ஏறக்குறைய பதிமூணு நபர்கள் சினிப்பர் ஷாட்டு. அந்த சுடலை கண்ணுன்னு சொல்லி ஒரு போலீஸ்காரு, அவர் வந்து வேனில் படுத்துக்கிட்டு சுடுறார், எந்திரிச்சு நின்று சுடுறார். இது மாதிரி மூன்று சினிப்பர் ஷாட்டுகள் வச்சு சினிப்பர் துப்பாக்கிகள், அதாவது எஸ்எல்ஆர் துப்பாக்கிகளை வச்சு சுடப்பட்டிருக்காங்க. இந்த எஸ்எல்ஆர் துப்பாக்கி இராணுவத்தில் எல்லை பகுதிகளில் நம்முடைய எதிரிகளுக்கு எதிராக வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு துப்பாக்கியை கொண்டு வந்து தடை செய்யப்பட்ட ஆயுதத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு சினிப்பர் ஷாட்டில் பதிமூணு நபர்கள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அது அந்த இடத்துல இருந்தவங்க மட்டும் இல்லைங்க, ஒருத்தர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு. எங்க சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு? நிகழ்வு நடந்த இடத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் தள்ளி அடையாளப்படுத்தப்பட்டு வந்து அவங்க வேட்டையாடப்பட்டிருக்காங்க. சகோதரி சுனோலின்னு சொல்லி ஒரு கல்லூரி மாணவி, அவர் பின்மண்டையில் சுடப்பட்டு, அது செயற்பாட்டாளர்கள், முக்கியஸ்தர்கள், இந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடியவர்கள், இவர்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு சுடப்பட்டிருக்காங்க. அந்த சுனோலின் அப்படின்ற அந்த சகோதரியுடைய பின்மண்டையில சுடப்பட்ட துப்பாக்கி குண்டு வாய் வழியா வெளியே வந்திருக்கு. பச்சை படுகொலைகளை நிகழ்த்தி இருக்கிறாங்க. இதுக்கு வந்து அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன சொல்றாரு? எனக்கு இந்த செய்தியே எதுவுமே தெரியாது. அவர் மட்டுமா சொல்றாரு? அன்னைக்கு அங்க பதவியில இருந்த அங்க பொறுப்பில் இருந்த டிஐஜி சொல்றார், அன்னைக்கு அங்க பொறுப்பில் இருந்த ஐஜி சொல்றார், எங்களுக்கு இந்த சம்பவமே தெரியாது. அதையும் தாண்டி அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் என்ன சொன்னாருங்க? நான் டிவி பார்த்து தான் செய்தியை தெரிஞ்சுக்கிட்டேன். பச்சை படுகொலைகள் பண்ணப்பட்டிருக்கு, பதிமூணு உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கு, ஜனநாயக முறையில் போராடின மக்களுடைய குரல்களை நசுக்கப்பட்டிருக்கு. சாதாரணமா சொல்றாங்க எங்களுக்கு இது தெரியாது. அங்க வாங்குற சம்பளம் யார்கிட்ட இருந்துப்பா வாங்குறீங்க? யார் கொடுக்குறா உங்களுக்கு சம்பளம்? அச்சடிச்சு வந்து வானத்திலிருந்து பொத்துக்கிட்டு கொட்டுதா? நாங்க கொடுக்கக்கூடிய வரி பணத்திலிருந்து தான் உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கப்படுது. நாங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன பொருள்கள் வாங்குறோம் பாருங்க, ஒரு புத்தகம் வாங்குறோம், ஒரு பேனா வாங்குறோம், ஒரு தீப்பெட்டி வாங்குறோம். இதுல வசூல் பண்ணப்படக்கூடிய எங்களுடைய ரத்தம், எங்களுடைய உழைப்பிலிருந்து தான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுது. எங்கள் நலனுக்காக நாங்கள் வந்து ஜனநாயக முறைப்படி வந்து மக்கள் வந்து ஒரு பெருந்திரளாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை, ஒரு போராட்டத்தை, ஒரு பேரணியை கையில் எடுக்கிறப்ப நீங்க திட்டமிட்டு சாதாரணமாக வந்து எத்தனை பேர்த்து மேலே ஒன் டுவெண்ட்டி பி போடுறீங்க, ஒன் டுவெண்ட்டி பி செக்ஷன் போட்டு சதி திட்டம் தீட்டினாங்கன்னு சொல்லி போடுறீங்க. போராட்டத்தை ஜனநாயக முறையில் வடிவெடுக்கக்கூடிய அத்தனை மக்கள் மேலே போட்டிருக்கீங்க.
ஆனா உங்க மேல யாருப்பா போடுறது, உங்க மேல யாருப்பா நடவடிக்கை எடுக்கிறது? மக்களுடைய வரிப்பணத்துல சோறு தந்தீங்களே, உங்க மேல யார் நடவடிக்கை எடுக்கிறது, உங்க மேல யார் ஒன் டுவெண்ட்டி பி போடுறது? சதி திட்டம் தீட்டி இருக்கீங்க. இன்றைய நீதி அரசர்கள் ஜஸ்டிஸ் எஸ் எஸ் சுந்தர் அவர்களும் அந்த பெஞ்சும் அந்த நீதிபதியும் என்ன சொல்றாங்கங்க, இதை வந்து அந்த முதலாளி anil agarwal அவருக்கு அடியாட்களாக கையாட்களாக இந்த மக்களை அச்சுறுத்த வேண்டும், பயமுறுத்த வேண்டும் என்பதற்காக நீங்க வந்து சதி பண்ணியிருக்கீங்க என்பதாக இன்னைக்கு வந்து பதிவு பண்றாங்க. இது என்னென்னலாம் நடந்திருக்கு, அன்னைக்கு துப்பாக்கி சூடு நடந்துருச்சு, எதுவுமே தெரியலன்ட்டீங்க, எங்களுக்கு வந்து டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோன்ட்டீங்க. அதையும் தாண்டி என்ன நடந்துச்சு, எதிர்கட்சிகள் அன்னைக்கு வந்து திமுக உட்பட எதிர்கட்சிகள் வந்து பெரிய போராட்டத்தை கையில் எடுத்தாங்க. அப்ப சிபிசிஐடியை போடுறீங்க. சிபிசிஐடி விசாரணைக்கு போய் அன்னைக்கே வந்து எவ்வளோங்க போராட்டக்காரர்கள் மீது வந்து வழக்கு பதிவு பண்ணுது. போராடி பாதிக்கப்பட்டவர்கள், அந்த பாதிப்பை ஏற்படுத்தினவர்கள் மேல வழக்கு இல்லை, யார் சுட்டு கொன்னானா அவன் மேல வழக்கு இல்லை, யார் இதுக்கு சதி திட்டம் தீட்டினானா அவன் மேல வழக்கு இல்லை, யார் இதுக்கு ஆர்டர் போட்டானா அவன் மேல வழக்கு இல்லை, அவனை அடையாளப்படுத்தல, அவன் யாருன்னு கண்டுபிடிக்கல. ஆனா போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் அவங்க மேல பதிமூணு பேர் போயிட்டாங்க, மத்தவங்க மேல வழக்கு. அதுவும் ஒரு சில நபர்கள் மேல எழுபது எண்பது எஃப்ஐஆர், அரை நாள்ல அரை மணி நேரத்துல எழுபது எண்பது எஃப்ஐஆர் ஒரு சிலர் மேல நீங்க வந்து வன்கொடுமை பண்ணீங்க. அப்பதான் மக்கள் திருப்பி திரண்டு எழுதுறாங்க. பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகு அதை சிபிஐக்கு மாற்றப்படுது. அவங்க விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு தூத்துக்குடியை சிஜிஎம் சீஃப் ஜுடிஷியல் மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல ஒரு அறிக்கை தாக்கல் பண்றாங்க. இதுல மனித உரிமை மீறல் எதுவும் நடக்கல, இதுல யாரும் குற்றவாளி இல்லை, ஒரே ஒரு போலீஸ் ஆபீசர், போலீஸ் அலுவலர் அவர் மட்டும்தான் குற்றவாளின்னு சொல்லி அவங்க சிஜிஎம்ல கொண்டு அறிக்கை தாக்கல் பண்றாங்க. அந்த நீதியை நிலைநாட்ட வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரணத்தை பெற்றுத்தர வேண்டும், அவங்களுக்கு உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்துல, அந்த உயர்ந்த செயல்பாட்டில் அந்த நீதிபதி எனக்கு இதெல்லாம் வந்து அறிக்கை ஐயா, இதெல்லாம் நீ விசாரணை நீ கண்டுபிடிச்சிருக்க ஃபைண்டிங்கா, திருப்பி விசாரிச்சுட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாரு. போயிட்டு திருப்பி வந்து விசாரிச்சுட்டு கொண்டு வந்து இதுல ஒன்றும் மேற்கொண்டு ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி வந்து அறிக்கை தாக்கல் பண்றீங்க. இதற்கு பிறகுதான் பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகு நீதிபதி திருமதி அருணா ஜெகதீசனுடைய ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்படுது. அந்த ஒரு நபர் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, வரிசையா ஃபைண்டிங்ஸ் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இது வந்து இந்தந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இது வந்து சில ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய உத்தரவின் அடிப்படையில் இது நடந்திருக்கு, அவங்களுடைய கண்காணிப்புல இது நடந்திருக்கு, அவங்க மேல எல்லாம் நீங்க ரெண்டு விதமான நடவடிக்கை, ஒன்னு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், ரெண்டாவது கிரிமினல் அஃபென்ஸ், அவங்க மேல குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாக அவங்க வந்து ஃபைண்டிங்ஸ் கொடுக்குறாங்க. ஆனா ஒரு ஆணையம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, அவங்க நேரடியாக வழக்கு பதிவு பண்ணி வழக்கு நடத்தி தீர்ப்பு சொல்ல முடியாது. தங்களுடைய சஜஷனை, தங்களுடைய அறிக்கையை அன்னைக்கு இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கிட்ட தான் வந்து அவங்க வந்து சப்மிட் பண்ண முடியும். அது மாதிரி வந்து அந்த வழிமுறையின்படி அவங்க வந்து அன்னைக்கு இருந்த திமுக அரசு, அதுக்கு பிறகு இப்போ வந்து பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த அரசு கிட்ட முதல்வர் மு க ஸ்டாலின் அவங்க கையில கொடுக்குறாங்க. இது ரெண்டு பரிந்துரைகள், இவங்க இவங்கெல்லாம் குற்றம் பண்ணியிருக்கிறாங்க, இவங்க இவங்கெல்லாம் இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, இவங்க இவங்கெல்லாம் இதில் வந்து சதி பண்ணியிருக்கிறாங்க, செயல்பட்டு இருக்கிறாங்க, இவங்க மீற எல்லாம் துறை ரீதியான நடவடிக்கையை தாண்டி கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் நடத்தணும், விசாரணை பண்ணி அவங்கள தண்டிக்கணும்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இன்னைக்கு இருக்க திமுக அரசு என்ன பண்ணுச்சு, அதை வந்து வாங்கி ஆறாம் முறை படித்து பார்த்துட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டாங்கங்க, இவங்க மேலே துறை ரீதியான நடவடிக்கைக்கு மட்டும் நாங்கள் பரிந்துரை பண்ணுறோம், அதை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், இவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கை இல்லைன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டீங்க. இப்போ இதுக்கு பிறகு இந்த சம்பவங்களை சகோதரர் ஹென்றி டிபேன் பியூசிஎல் மதுரைக்காரவங்க அவர் வந்து ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போகிறார். அதுதான் வழக்காக இப்போ வந்து பதிவு பண்ணப்பட்டு நடந்து இப்போ வந்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கு. அதில் சில ஃபைண்டிங்ஸும் சில சஜஷன்ஸும் அந்த நீதி அரசர்கள் கொடுத்துருக்காங்க. யார் யாருங்க? நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் அவர்களும் நீதிபதி செந்தில்குமார் அவர்களும் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்றாங்க அதுல? எதை எதிர்த்து வந்து அவர் வந்து ஹென்றி டிபேன் வந்து வழக்கு போடுறாரு? தேசிய மனித உரிமை ஆணையம், நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அதை எதிர்த்து வழக்கு போடுறாரு. எது எதுக்கோ வந்து குதிச்சியில இங்க வந்து அரியலூருக்கு பக்கத்துல மைக்கேல்பட்டியில ஒரு குழந்தை வந்து இறந்து போயிட்டாங்க ஒரு ஸ்கூல்ல, கிறிஸ்துவ ஸ்கூல்ல. அந்த மதம் மாற்றம் நடந்துச்சுன்னு சொல்லி நீ வந்து பிரபகண்டா பண்ண. யாருங்க? இன்னைக்கு இருக்க பாசிச பாஜக அரசினுடைய கையாட்கள், ஏவலாட்கள், இங்க இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் அதை வந்து பெரிய பிரச்சனையாக்குனீங்க. அதை விசாரிக்கிறதுக்கு வந்து தேசிய மனித உரிமை ஆணையம் வந்துச்சு. கள்ளக்குறிச்சியில் இப்ப நடந்துச்சு பாருங்க சாராய சாவுகள், அதை விசாரிக்கிறதுக்கு வந்து நீங்க வந்து ஏறி குதிச்சு வந்தீங்க, பிளேட் பிடிச்சி வந்தீங்க. இதுக்கு ஏப்பா வரல? இதை வர வைக்கணும், தேசிய மனித உரிமை ஆணைகள் மேல வழக்கு பதிவு பண்ணணும், அவங்க விசாரிக்காததை வந்து விசாரிக்கணும், அதை வந்து வழக்காக எடுத்து நடத்தணும் என்பதாக அவர் கொண்டு போய் வந்து ஒரு வழக்கு போடுறார் ஹென்றி டிபேன். அந்த வழக்கில் தான் இந்த தீர்ப்புகள் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு மூணு விஷயங்கள் அவங்க ஃபைண்டிங் சொல்றாங்க. உரிமையாளர் anil agarwal இந்த போராட்டத்தை விரும்பல, பாடம் கற்பிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணாரு. அதற்காக இவர் என்ன பண்ணாரு, ஏவல் ஆட்களாக அன்னைக்கு இருந்த அதிகாரிகள், அன்னைக்கு இருந்த போலீஸ் ஆபீசர் செயல்பட்டு இருக்கிறாங்க. இப்ப இதுக்கு மேல வந்து அவங்க என்ன தீர்வு கொடுத்துருக்குறாங்க, இதுல சம்பந்தப்பட்ட அத்தனை பேர்த்தினுடைய ரெண்டு வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சம்பவம் நடந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சம்பவம் நடந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபது, ஏறக்குறைய நான்கு வருடங்கள்ல அவரு, அவருடைய மனைவி மக்கள், ரத்த பந்த உறவினர்கள், அவங்களுக்கு நெருங்கினவங்க என்ன சொத்து குவிப்பு பண்ணியிருக்காங்க, எந்தெந்த வகையிலெல்லாம் வந்து அவங்க முறை தவறி சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுடைய D V A C, department of vigilance and anti corruption, அந்த டிபார்ட்மெண்ட்டும் விசாரிக்கணும் என்பதாக உத்தரவு போட்டிருக்காங்க. இங்க முகத்திரை கிழிஞ்சிருச்சா, இங்க வந்து அன்பு தொங்குதா, இங்க வந்து பீஸ் போயிருச்சா, என்னென்னலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இங்க இருந்து ஏறி குதிச்சு போனாரு. சிபிசிஐடி விசாரிக்கிற அன்னைக்கு இங்க இருந்து ரஜினிகாந்த் சொல்லி ஒரு கூத்தாடி அங்க என்ன சொன்னாங்க, ஏய் நீ பேசு நீ பேசு, என்ன சொன்ன நீ?
இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆனதே போலீஸுக்கு அடிச்ச பிறகுதான். அந்த சமூக விரோதிகள் போலீஸை அடிச்சாங்க, அப்போது தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு. ஓகே, ஏ வேற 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 யாரும் கேள்வி இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் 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 சொல்லி போயிட்டா தமிழ்நாடு வந்து சுடுகாடு ஆயிடுவாங்க.
போலீஸை தாக்குனாங்க, போலீஸை தாக்குனதுனாலதான் அந்த கலவரம் நடந்துச்சுன்னு நீதிபதி அருணா ஜெகதீசன் அவங்களுடைய ஃபைண்டிங்ஸ்ல என்ன சொல்றாங்க, போலீஸை தாக்குனதுனால இந்த கலவரம் நடக்கல, அவங்க அமைதியா தான் போயிருக்கிறாங்க. என்ன நடந்திருக்குன்னா போலீஸ் ஷூட்டிங் ஃபயரிங் பண்ணதுக்கு பிறகுதான் கலவரம் ஏற்பட்டிருக்கு.
அப்போ வந்து கலவரம் பண்ணவங்க யார் யாருங்கிறது அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்ல இருக்கு. அதை வந்து சிபிஐல அவங்க நீதிபதி கொடுத்துருக்காங்க. கொடுத்து இவங்க மேலையெல்லாம் நீங்க நடவடிக்கை எடுங்க, இதெல்லாம் அடையாளம் கண்டுபிடிங்க அப்படின்னாக்க அவங்கெல்லாம் யாருன்னு எங்களால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி சிபிஐ சொல்றாங்க. அவங்க யாருன்னு தெரியல. ஏப்பா தெரியல? நீங்க பாதுகாக்கிறீங்களா? நீங்க ஏவி விட்டீங்களா? நீங்க வந்து ஆள் அனுப்பிச்சிங்களா? அப்படி தானங்க வந்து கடற்கரையில ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நடந்தது. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நம்ம வந்து நியாயப்படுத்தலை, அதுக்குள்ள வேற விஷயங்கள் இருக்கு. ஆனா அதை கலைக்கிறதுக்கு அவ்வளவு நாள் வந்து ஒற்றுமையாக எந்த விதமான வன்முறைக்கும் இடம் கொடுக்காம போராட்டத்தை நீங்க எப்படி கலைச்சிங்க? பிரிவினைவாதிகள் உள்ள வந்துட்டான். யார் அந்த பிரிவினைவாதி? நீ தானே போட்டோ கொடுத்து அனுப்புன, அவன் அடையாளம் கண்டுபிடிக்க முடியலையா? ஒரு போலீஸ், பெண் போலீஸ் போய் வந்து ஆட்டோக்கு தீ வச்சிங்களே, அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்க முடியலையா? அங்கேயும் அதானே நடந்தது, இங்கேயும் அதானே நடக்குது. இவங்களே ஆள் ஏற்பாடு பண்ணி இவங்களே கலவரத்தை உண்டாக்கி அதை காரணமாக்கி அதை நியாயம்னு பேசுறதுக்கு இங்கிருந்து ஒரு கூத்தாடி அனுப்பி, அதெல்லாம இந்த பாசிச பாஜக சித்தாந்தவாதிகள், இந்த சித்தாந்த அடிப்படையில் உள்ளவங்க என்ன பண்ணாங்க, அந்த அனில் அகர்வாலுக்கு கைக்கூலிகளாக, தொங்கு சதைகளாக, ஊதுகுழலாக இருந்துகிட்டு நீங்க வந்து அவ்வளவு பண்ணியிருக்கீங்க, அவ்வளவு ஆட்டம் காட்டினீங்க அன்னைக்கு. இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுடைய முகத்திரையை கிழிச்சிருக்கிறாங்க. இப்ப நாம வந்து இந்த மாநில அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, நீங்க வந்து இதை சொல்லி ரெண்டு எலெக்ஷன்ல வந்து நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. ஏற்கனவே நடந்த சட்டசபை எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்கீங்க, அதுக்கு முன்னாடி நடந்த எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்கீங்க. இந்த ரெண்டு எலெக்ஷன் உங்களுக்கு வந்து இது வந்து பெனிஃபிட்டை கொடுத்துருக்கு. நீங்க மக்கள்கிட்ட வாக்குறுதியை கொடுத்துருக்கீங்க. நாங்க இப்ப வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன, மக்கள் விரும்பக்கூடிய விஷயம் என்ன, ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மக்கள் வந்து எதை நாங்க எதிர்பார்க்கிறோம் உங்கள்கிட்ட இருந்து, இந்த நபர்கள் மீது, அது எவ்வளவு பெரிய உயர் அதிகாரிகள் இருந்தாலும் சரி, அது ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரி, ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது நீங்க என்ன செய்யணும், வழக்கு பதிந்து கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும், அவங்களுக்கு உரிய தண்டனையை வாங்கி தரணும். இதுதான் அந்த உயிரிழந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிய நிவாரணமா இருக்கும். அதையும் தாண்டி அருணா ஜெகதீசன் அவங்களுடைய ஃபைண்டிங்ஸ்ல அவங்களுக்கு வந்து நிவாரணங்கள் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதுவரையிலும் பல மக்களுக்கு நிவாரணங்கள் போய் உரிய நிவாரணங்கள் போய் சேரல, அவங்களுக்கு உரிய நிவாரணங்கள் கொடுக்கணும். இந்த படுபாதகத்துல பச்சை படுகொலையில் ஈடுபட்டு அது எவ்வளவு உயர் அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டு அது வரையில் அவங்க வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டு அந்த பதவியில பொறுப்புல அவங்க இருக்கக்கூடாது, இருக்காம வச்சிருந்து அவங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டு இந்த வழக்கை நடத்தி உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பதை தான் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அல்லது வந்து ஜனநாயக மாண்புகளை வந்து மதிக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. அந்த வகையில தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாகிர்தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.